மகாபெரியவாச்சரணம். துன்பப்படக்கூடிய எல்லாருமே ஒரு வார்த்தை அடிக்கடி நம்ம சொல்லுவோங்க, நான் ஒரு சுமை தாங்கிங்க, எல்லா சுமையும் நான் தாங்க தாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி சொல்லுவோம். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு எதற்கு இந்த மனித பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, வேணாத குப்பையெல்லாம் சேர்த்து உள்ள அதை அப்படியே நிரப்பி வச்சுக்கிட்டு எந்நேரம் பார்த்தாலும் கவலையில் இருக்கிறதுக்கு கிடையாதுன்னு ஒரு விஷயத்தை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எதற்காக இந்த கஷ்டங்கள்? எப்படி தங்கத்தை வந்து அப்படியே புடம் போட்ட பொண்ணா மாத்துறதுக்கு அந்த நெருப்புல போட்டு எடுக்கிறாங்களே, அது போலத்தான் கடவுள் என்ன செய்கிறார், நமக்கு துன்பத்தை கொடுத்து கொடுத்து நம்முடைய அப்படியே புடம் போட்ட பொண்ணா மாத்துறார். அப்ப அதுக்குள்ள நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அது என்னன்னே புரிஞ்சுக்காம அந்த கவலையெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே நம்ம என்ன பண்றோம், முக்கியமான ஒரு விஷயத்தையே நம்ம மறந்துடும். என்ன அப்படின்னா, இறைவன், பகவான், கடவுள், எந்த பேர்ல வேணா வச்சுக்கோங்க, அவரையே நம்ம மறந்துடுறோம் பார்த்தீங்களா? அவர் பெயர் சொல்ல மறந்துடுறோம், அவர் நினைக்க மறந்துடுறோம், கோவிலுக்கு போக மறந்துடுறோம். ஒரு ரெண்டு நாமத்தையாச்சும் சொல்லலாமேங்க. வேலை பார்த்துட்டு இருக்க சொல்லலாம், வண்டியில போறப்ப சொல்லலாம், இல்லை கோயிலில் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் சொல்லலாம், காலையில எந்திரிக்கிறப்ப சொல்லலாம், படுக்க போறப்ப சொல்லலாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்லலாம். எத்தனை நம்மளுக்கு சொல்றதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, சதா சர்வ காலமும் இதை மட்டுமே நம்ம மனசுக்குள்ள ஃபுல்லா நிரப்பி வச்சிருக்கோங்க. அப்ப எதுக்கு அந்த துக்கத்தை மட்டுமே நம்ம சுமந்துக்கிட்டு இருக்கணும்? அப்ப நம்ம மனசுக்கு வந்து துக்கத்தை சுமப்பது அப்படிங்கிறது அதுக்கே ஒரு பாரமா இருக்குங்க. நமக்கு பாரமா இருக்குன்னா அந்த மனசு என்ன தெரியுமா இயங்கும், எனக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னா இந்த பகவான் நாமாவை சொல்லி சொல்லி என் மனசு பூரா இது பூரா அப்படியே இந்த பகவான் நாமாவால நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஆனா இந்த மாயை என்ன பண்ணுது, நமக்கு அந்த ஏக்கத்தை புரிய வைக்காமையே செஞ்சிருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பகவான சதா சர்வகாலமும் அந்த இறைவன் யார் வேணாம இருக்கலாங்க, சிவனா இருக்கலாம், பெருமளா இருக்கலாம், அம்பிகையா இருக்கலாம், முருகனா இருக்கலாம், கணபதியா இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களை நம் மனதிற்குள் நிரப்பி அந்த துக்கத்தை தூர ஓட்டிவிட்டால் பிறகு என்ன நடக்குன்னு ஒரு தடவை பார்க்கலாமா? அந்த மேஜிக்கும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இப்படியும் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அற்புதமான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். மகாபெரியவாச்சரணம்.